வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அக்னி 5 ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கு. அக்னி 5 ஏவுகணையுடைய ரேஞ்ச் குறித்து ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு பாருங்க. ஒடிஷால சந்திப்பூர்ல இருந்து தான் அந்த சோதனையை நடத்தியிருக்காங்க. அங்கே இருந்து எவ்வளவு ரேஞ்சுக்கு நம்ம அக்னி 5 யூஸ் பண்ணி தாக்க முடியும், எந்தெந்த இடமெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப் வந்து வெளிவந்திருக்கு. ஹியூஜுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய ஒடிஷாலேருந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது எது வரைக்கும் போகுது? சீனாவெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி, பாகிஸ்தான்லாம் கம்ப்ளீட் பண்ணி அமெரிக்கா வரைக்கும் போகுது அந்த ரேஞ்சு. அவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்கை கூட நம்மளால் வந்து தாக்க முடியும். இது ஈஸ்டர்ன் சைட்லேருந்து. வெஸ்டர்ன் சைட்லேருந்து இதே அக்னி 5 வந்து நம்ம டெஸ்ட் பண்ணோம்னா அப்போ ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல் அமெரிக்காவே கவர் செய்ய முடியும். அப்போ லாங்கஸ்ட்டு ரேஞ்சில் இருக்கக்கூடிய இலக்குகளை கூட நம்மளுடைய அக்னி 5 வச்சு, ஏவுகணையை வச்சு துல்லியமாக அழிக்க முடியும், தாக்க முடியும் அப்படிங்கிறதான் ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்டேட்டு. இந்த அக்னி 5 சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, நாமக்கல்ல ஒரு VAO, village administrative officer, அவங்க மணல் கடத்தல், சட்டவிரோத மணல் கடத்தல் கும்பலால் தாக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய வீட்டிலேயே வச்சு தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த சிவகாமி அப்படிங்கிற விஏஓ சட்டவிரோத மணல் கடத்தலை தடுத்திருக்காங்க. இதனால அவங்க மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. தமிழகத்தில் ஒரு நேர்மையான அதிகாரிக்கு கிடைக்கும் மோசமான பரிசு இதுதான், வெகுமதி இதுதான். தமிழ்நாடு இந்த மோசமான டைரக்ஷன்ல தான் நகர்ந்துக்கு இருக்கு திமுக ஆட்சியில அப்படின்னு அண்ணாமலை ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாளைக்கு திருநெல்வேலியில பாஜக பூத் கமிட்டி மெம்பர்ஸ் மீட்டிங் நடக்குது. அமித்ஷா அவர்கள் தலைமையில் இந்த பொதுக்கூட்டம் நடக்குது. திருநெல்வேலி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களை சேர்ந்த டோட்டலாக 28 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பூத் கமிட்டி மெம்பர்ஸ் இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வீட்டில் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு உணவு சாப்பாடு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்க இருக்காராம். இந்த சந்திப்பில் டெஃபினட்டாக தொகுதி பங்கீடு குறித்து இவ்வளவு தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டா நல்லா இருக்கும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல உறுதியாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற இந்த சில விஷயங்களை, இதெல்லாம் தொண்டர்களுடைய கருத்துக்கள், தொண்டர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, தமிழக பாஜகவுடைய தொண்டர்களுடைய இன்னைக்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? மினிமம் ஒரு 50 தொகுதியிலையாவது பாஜக போட்டியிடணும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் தமிழக பாஜகவினருடைய எதிர்பார்ப்பு. இதை அமித்ஷா அவர்களுக்கு கன்வே பண்றாரு அண்ணாமலை அவர்கள் இந்த சந்திப்பின் போது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக், முதல்வர் வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படின்னு திமுக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 30ஆம் தேதி பயணத்தை தொடங்குறாரு. செப்டம்பர் 8ஆம் தேதி இங்கிலாந்து, ஜெர்மனி இந்த நாடுகளுக்கு பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு சென்னை திரும்புகிறார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இங்கிலாந்து, ஜெர்மனியா? இதுக்கு முன்பாக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக எவ்வளவோ நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாரு. எவ்வளவு முதலீடுகள் தமிழகம் வந்திருக்கு? சும்மா ஒரு விளம்பரத்துக்கு இவ்வளவு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு, அவ்வளவு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு அப்படிங்கிறதோட சரி. ஆனால் சைனான ஒப்பந்தங்கள் முதலீடுகளாக இன்னும் அதிகமாக வரவே இல்லை. இதுலையும் அதே விஷயம் தான் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக விமர்சனம் பண்றாங்க. இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல அந்த ஓட்டர் லிஸ்ட்ல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு CSDS நிறுவனத்தை சேர்ந்த சஞ்சய் குமார் அப்படிங்கிறவர் சொல்லியிருந்தாரு. அடுத்து பல்ட்டி அடிச்சிட்டாரு. டேட்டா மிஸ்டேக்கு, மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிச்சிட்டாரு. ஈஸியா மன்னிப்பு கேட்டா சரியாயிருமா? எவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. எலெக்ஷன் கமிஷனை வந்து டோட்டலா சந்தேகப்படுற மாதிரியான குற்றச்சாட்டு அது. ஒரு பொய் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு டேட்டா மிஸ்டேக் தான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் சும்மா விடணுமா? கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ அந்த சஞ்சய் குமார் மீது வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க நாக்பூர் காவல்துறை. சஞ்சய் குமாரோட நிப்பாட்டிடக்கூடாது, அவர் சொன்னதை எடுத்து வச்சு பேசின எல்லாரு மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும். முக்கியமாக ராகுல் காந்தி மேல வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் பண்ணி அவரை நீதிமன்றத்தின் முன் நிப்பாட்டணும் அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் இந்த CSDS Sanjay Kumar சொன்னதை நம்பி இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் நிறைய பேர் அதை எடுத்து பேசினவங்க எல்லாம் இப்போ ஒரு ஒரு ஆளாக போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கேஸ் விழுந்துரும்ல, அதுக்கு பயந்து போய் இப்போ போட்ட வீடியோக்களை டெலீட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.